அனைவருக்கும் எங்களுடைய பொங்கல் முன்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ந்திருக்கின்றோம் இன்றைய திருச்சி பத்திரிகையாளர் சந்திப்பின் வாயிலாக மிகவும் மிக முக்கியமான ஒரு நிகழ்வை செய்தியை கூறவிருக்கின்றேன் வருகின்ற ஈரோடு இடைத்தேர்தலில் மனிதநேய ஜனநாயக கட்சி இந்தியா பேரணிக்கு தமிழ்நாட்டில் தலைமை வகித்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எங்களுடைய முழுமையான ஆதரவை தெரிவித்து கடற்கரையாக்குவது முடிவு செய்திருக்கின்றோம் இந்த அடிப்படையில் மனிதநேய ஜனநாயக கட்சி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுக தலைமையிலான அந்த இந்தியா கூட்டணியின் வேட்பாளர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளருக்கு கலப்பணை செய்து வெறுவாரியான வாக்குகளில் அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று தீர்மானம் எடுத்து அதற்கென்று எங்கள் கட்சியுடைய இணை பொதுச் செயலாளர் சையத் முகமது ஃபாரூக் அவர்களின் தலைமையில் தேர்தல் பணிக்குழு ஒன்றை நாங்கள் முடிவெடுத்து தெரிவித்திருக்கோம் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் என்பது கடந்த நான்கு ஆண்டுகளாக திராவிட மாநில அரசு செய்து வரக்கூடிய மக்கள் நல பணிகளுக்கு கிடைக்கக்கூடிய மற்றொரு அங்கீகார வெற்றியாக இருக்கும் என்று நாங்கள் கருதுகின்றோம் நாடு நிலவிய அளவில் இந்தியா கூட்டணியின் மீது வெளியிலும் உட்புறத்திலும் விமர்சனங்கள் நடைபெற்று வரும் நிலையில் தமிழ்நாட்டின் இந்தியா கூட்டணி கட்டுக்கோப்போடு சிறந்த ஒருங்கிணைப்போடு இருக்கிறது என்பதை ஈரோடு கிழக்கு இடைத்தர்தல் வெற்றி வாயிலாகவும் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது நாட்டுடைய நலனிலும் இந்த வெற்றி அடங்கியிருக்கிறது என்ற காரணத்தினால் உறுதியாக வலிமையாக என்னுடைய களப்பணிகள் பல்கலைக்கழக மானிய குழுவில் தேவையில்லாத திருத்தங்களை மேற்கொள்வதன் மூலம் கல்வியின் தரத்தை சீர்குலைக்கக்கூடிய முயற்சி நடப்பதாக நாங்கள் கருதுகொண்டோம் கல்வியின் மாண்பும் பல்கலைக்கழகத்தின் தரமும் விடாத வகையில் ஊவிருதலேயே தொடர வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் வலியுறுத்தி கேட்டுக்கொளா கேள்வி கேள்வின்னா இடைத்தேர்தலில் வந்து ஹீரோ இடைத்தேர்தல் வந்து அதிமுக போட்டியில் அதாவது திமுக தேர்தல் வந்து தகவல் முதலில் நடக்காது அப்படிங்கிற தேர்தல் சரியான முறையில் நடக்காது என்று சொல்வதன் மூலமாக தேர்தல் ஆணையத்தை அவங்களுக்கு அரசியல் கட்சி என்பது அது குறிப்பாக எதிர்கட்சி என்பது களத்திலே நின்று மக்களுடைய உணர்வுகளை எதிர்கொள்ள வேண்டும் வெற்றி தோல்வி என்பது ரெண்டாம் ஜனநாயகத்தில் ஒரு சமநிலை இருக்க வேண்டும் என்று சொன்னால் எதிர்கட்சி களத்தில் நின்று போராட வேண்டும் அவர்கள் பின்வாங்கி இருப்பது மூலமாக தங்களுடைய மோசமான தோல்வியை ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இது மோம் வேண்டும் தோல்வி தோல்வி பயன் மொழிபெயர்த்தின் காரணமாக அது மோசமான தொழில் பயத்தின் காரணமாகத்தான் அவர்கள் பின்வாங்கி இருப்பதாக நான் தெரிவிக்கிறேன் கூட்டணி வந்து இந்திய கூட்டணியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தேர்தலுக்கு தொடருமா அந்த தொடர்ந்தான் அந்த தேர்தலில் உங்களுக்கு எத்தனை சீக்கிரம் கேட்டுக்கொள்கிற ஒற்றை இல்லத்தால் இரட்டை இல்லத்தால் அழுதிலேயே ஜனநாயக கட்சி இந்தியா கூட்டணியில் இடம்பெற்று கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் கவனம் பணியாற்றினும் கடந்த சட்டமன்ற தேர்தலிலும் நாங்கள் தீவிரமாக பணி கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது அண்ணா அறிவாலயத்தில் உங்களுடைய கூட்டணி தலைவர் அவர்களை சந்தித்த போது வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கான இடப்பதிர்வை நீங்கள் தர வேண்டும் என்று தாங்கம் அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் எத்தனை இடங்கள் என்பது அந்த தேர்தல் அறிவிப்பு வந்த நேரத்தில் நடைபெறக்கூடிய பேச்சுவார்த்தை அடிப்படையில் தான் சொல்லி செய்யும் இல்லை நாடாளுமன்றத்திலே சீட்டு தரல சட்டமன்றத்தில் ஒரு சீட்டு தான் கொடுப்பாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க அவர் நாடாளுமன்றத்தில் தொகுதி பெறக்கூடிய அளவுக்கு இன்னும் இந்த கட்சி வாழ வேண்டும்

பொறுத்து அதே வேலை தான் நடந்துட்டு ஒரு மக்கள் கோரிக்கையினால் மாதாந்திர மின்கட்டணங்கிறது மாதாந்திர மின் கட்டணத்தை கண்டிப்பாக தமிழ்நாடு அரசு அமல்படுத்த ஏன்னா யூனிட்டுடைய அந்த கட்டண மாறுபாடுகள் அதை இரண்டு மாதமாக இருக்கின்ற பொழுது பன்மொடங்கு பிடுக்கி மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய சுமை ஏற்படுத்துகிறது இது வந்து மக்களுடைய முழுமையான விருப்பம் மக்களுடைய உரிமையான விருப்பத்தை நிறைவேற்றுவதுதான் திராவிட மாடலாளர்களுடைய ஒரு பண்பாக இதுவரை இருந்து வருகிறது அந்த வகையில் கண்டிப்பாக மாதாந்திர மின்கட்டணத்தை விரைந்து தாமதமின்றி வேண்டும் ஸ்மார்ட் மீட்டர் என்பதை வந்து நம்ம ஏற்றுக்கொள்கிறோம் ஆனால் அதுவே கால தாமதத்துக்கு பழிவை சொல்றது அதாவது திராவிடத்தை மதிப்பது போல் தமிழ் தேசியத்தையும் மதிக்கின்றோம் ஆனால் தமிழ் தேசியம் என்பது தமிழ் பாசி சம்பாக மாறிவிடக் கூடாது தமிழ் தேசியம் என்பது தமிழ் பாசி சம்பாக மாறிவிடக் கூடாது என்பதை நாம் விரிவாக இருக்கின்றோம் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சோதரர் சீமான் அவர்கள் பெரியார் அவர்களை போழ்ந்து பேசித்தான் தமிழ்நாட்டு மேடைகளிலே வளம் வந்தார் அதனால் தான் அவர் மிகப்பெரிய உச்சத்தையும் எட்டினார் என்பது உண்மை பெரியாரை போழ்ந்து பேசி பெரியாரை கைத்தடித்தால் இலங்கையிலே பெரும்பாலன் கையில் துப்பாக்கியாக மாறியது என்றெல்லாம் வசம் பேசினார் பெரியார் தான் தாழ்ந்து கிடந்த தமிழக மக்களை மூட நம்பிக்கையில அகற்றி செய்தவர் என்றெல்லாம் பாராட்டி பொழுது பேசினார் பெரியாரை பற்றி அவர் பேசிய அளவுக்கு வேறு எந்த தலைவரையும் அவர் பேசியிருக்க மாற்றார் என்று கருது அப்படிப்பட்ட சீமான் அவர்கள் பெரியாரின் கருத்துகளின் மீது மாற்று கருத்தில் விமர்சனம் வைப்பதில் தவறில்லை எனக்கு சொன்னால் தந்தை பெரியார் அவர்களை நான் சொல்கிறேன் என்பதற்காக எல்லாவற்றையும் மேற்க வேண்டாம் சிந்தித்து செயல்படுங்கள் என் கருத்து மேல் நீங்கள் விமர்சன வைக்கும் உரிமையை உண்டு என்று சொல்லியிருக்கிறார் ஆனால் பெரியார் சொல்லாத கருத்துகளை பெரியார் சொன்னதாக கூறுவது அபான் பெரியாருடைய கந்தனையை சேதப்படுத்துவதற்கு சமமாகும் அந்த வழி நாம் தமிழ் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் திருசியமான அவர்கள் செய்தது சண்டிக்கப்பட்டது யாரையும் திருஷ்டிப்படுத்துவதற்காக அவர் பெரியாரை இருக்கிறார் என்று அப்படி சொல்லுங்கள்

பெரியாருடைய குடும்பமும் அந்த அமைப்பில் உள்ளவர்களும் அந்த கோரிக்கையை எழுப்பினார்களே என்று சொன்னால் அரசு அதை கண்டிப்பாக பரிசீலிக்க வேண்டும் இதை வந்து ஆக்கினால் தான் நான் ஆதாரத்தை காட்டு என்பதை தப்பித்து போகக்கூடிய ஒரு முயற்சி கண்டிப்பாக ஆய்வாளர்களை கொண்ட ஒரு குழுவை நியமித்து பெரியார் பெரியார்த்தளுக்கு போகட்டும் இவங்க கேட்கக்கூடிய தேதியில கேட்கக்கூடிய ஆவணங்களை அவர்களும் தரட்டும் ஆய்வு செய்து மக்கள் சொல்லட்டும் நம்ம யார் வேணாம்னு சொல்லலையே பெரியாரோட

பெரியார் அவர்களுடைய எல்லா கருத்திலும் நாம் ஒன்று கொண்டு போகிற முடியாது அவர் கடவுள் இல்லை என்று சொல்கிறார் அது நேர்மாற்றான தொழிலை கொண்டவர்கள் முஸ்லீம்கள் இப்படி உடன்பாடுகளுக்கு மத்தியில் உடன்பாடுகள் என்பதுதான் பொதுவில் வந்து இருக்கக்கூடிய ஒரு கலாச்சாரமாக கொண்டிருக்கிறார் பெரியார் அவர்கள் வந்து தமிழை காட்டுப்புராடி முடிய கோபத்தில் பேசியிருக்கிறார் அதற்கே சில காரணங்களை வைக்கிறார் திருக்குறளை முழுமையாக ஏற்க முடியாது காமத்துப்பாலை ஏற்க முடியாது பெண்கள் குடித்த திருவுருக்கில் ஏற்க முடியாதுன்னு சொல்கிறார் கண்ணகியின் மீது தமது விமர்சனத்தை கடுமையாக வைக்கின்றார் இப்படி பெரியாருடைய விமர்சனங்கள் பல நேரத்திலே காட்டமாக இருக்கிறது இதே பெரியார் தான் இன இடிவு நீங்க இஸ்லாமிய நண்பருந்து என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலே பேசிய பேச்சு விளதிலே இருக்கிறது திராவிட கழகத்திலிருந்து திமுக உதயமான பிறகு திமுகவுக்கு அந்த நேரத்தில் முஸ்லீம்கள் மிக கடுமையான ஆதரவை நல்கியிருந்தார்கள் அப்போது திமுகவுக்கும் பெரியாருக்கும் கடுமையான முரண்பாடுகள் இருந்த நேரம் அந்த நேரத்தில் அவர் வைத்த ஒரு கருத்து என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அதன் பிறகு எத்தனையோ இடங்களில் முஸ்லிம்களையும் இஸ்லாத்தையும் ஏற்றி போற்றி அவர் பேசிருக்கிறார் ஓரிரு கருத்துகளையும் உரண்பட்டு இருக்கலாம் தான் எல்லா கருத்துலையும் ஒன்று ஒன்றா இருக்க முடியும் காந்தியடிகள் இருக்காரு காந்தியடிகள் தன்னுடைய மகன் வந்து மதம் மாறிட்டாரு உடனடியாக மதமாற்றம் திரைந்துட்டு கொண்டு வந்து சொன்னாரா இல்லையா அதுக்கான காந்தி அந்த ஒன்றுக்காடு முடியுமா ஒவ்வொரு கருத்துகள் ஒவ்வொரு தலைவரிடமிருந்தும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் மாறுபடும் வேறுபடும் அது பெரும்பான்மையான மனநிலை அவரிடம் என்னவாக இருந்தது என்பதுதான் முக்கியம் அடிப்படையில் பெரியார் அவர்கள் முஸ்லிம்களுக்கு ஆதரவாக இருந்திருக்கிறார் பாசிசத்துக்கும் ஆரியவாதத்துக்கும் எதிராக இருந்திருக்கிறார் அந்த அடிப்படையில் அவருடைய விஷயத்தில் பெரியாரோடு நானும் ஆனால் பெரும்பாலான கருத்துகள் சமூக நீதிக்கும் சமத்துவத்துக்கும் ஆதரவாக இருக்கின்ற காரணத்தினாலே தான் பெரியாரை ஆதரிக்கின்றனர் நாம் தமிழர்கள் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான அவர்கள் எனக்கு முஸ்லீம்கள் ஓட்டு போடல அப்படின்னு சொல்லி கொர சொல்லதான் சொல்றாங்க அதாவது முஸ்லீம்கள் மட்டும் அவங்களுக்கு ஓட்டு போடல நான் வந்து சிறுமைப்படுத்தலை நீங்கள் சார்ந்த நீங்கள் பிறந்த சமூகத்தை சேர்ந்தவரும் உங்களுக்கு முழுவே ஓட்டு போட்டார்களா ஏற்றுக் கேட்கவில்லை உங்களுடைய அரசியல் நடவடிக்கையை பொறுத்து தான் மக்களுடைய ஆதரவு வரும் போகும் சிறுபான்மையினர் முஸ்லீம்களை பொறுத்தவரை குடியுரிமை கருப்பு சட்டம் இந்தியாவிலே மோடி அவராக கொண்டு வந்த பிறகு ஒவ்வொரு மாநிலத்திலும் தங்களுடைய வாழ்வுரிமைக்கு அமைதியான வாழ்க்கைக்கு எந்த கட்சியால் முழுமையான பாதுகாப்பு தர முடியுமோ அந்த கட்சியை ஆதரிக்கிறார்கள் இதுதான் உண்மை தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் அந்த வகையில் மற்ற கட்சிகளை விட உறுதியானது தெளிவானது என்று நம்புகிறார்கள் மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி நம்புகிறார்கள் பீகாரில் லாலு பிரசாத் யாதவ் நம்புகிறார்கள் உத்தரப்பிரதேசத்தில் சமாஜ்வாதி கட்சி அகிலேஷ் யாதவ் அவர்கள் நம்புகிறார்கள் ஒவ்வொரு மாநிலத்திலும் அந்தந்த மாநிலத்துடைய அரசியல் தட்ப வெப்ப சூழ்நிலைக்கு ஏற்ப தங்களுக்கு பாதுகாப்பான அரசியல் முகாம் எது என்று தேர்வு செய்து வாக்களிக்கிறார்கள் இது முஸ்லீம்களுடைய அரசியல் நுண்ணறிவை காட்டுகிறது குடியுரிமை கருப்பு சட்டம் அவருடைய எதாட்சிகாரம் இவையெல்லாம் வந்த பிறகு இந்தியாவின் முஸ்லிம் சமுதாயம் அரசியல் ஜனநாயகப்படுத்தப்பட்டு ஜனநாயகப்படுத்தப்பட்டிருக்கிறது அவர்கள் தங்களுடைய நுண்ணறிவை கொண்டு வாக்களிக்கிறார்கள் இது எப்படி சீமானவர்கள் வந்து விமர்சிக்க முடியும் உங்களுக்கு ஓட்டு போனதுனால உங்களை விமர்சிக்கிறோம் உங்களை எதுக்குறோம் உங்களை அர்த்தம் இல்லை வாக்கு அரசியல் என்பது வேறு அதை தாண்டிய பண்பாடுகள் என்பது வேறு அவர் ஏதாவது தனிப்பட்ட முறையில் முஸ்லீம் செஞ்சிருக்காங்களா அவருடைய கட்சி கவனப்படுத்திட்டாங்களா இல்ல உங்களை விட பாசிசத்தை எதிர்ப்பதற்கு திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி வலிமையானது என்று நம்புகிறார்களா அதற்கு ஆதரவளிக்கிறார்கள் நீங்க உங்களுடைய கடமை செய்யுங்க எதிர்காலத்தில் எப்படி வேண்டுமானாலும் நிலைமைகள் மாறலாம் ஆனா நீங்க பேசக்கூடிய சில பேச்சுகளே உங்களுடைய அரசு என்பது சிறுபான்மைகளுக்கு ஒத்தோடாது என்ற முடிவு அவரே எடுத்திருக்கிறார்கள் சில மாதங்களுக்கு முன்பாக முஸ்லீம்களையும் கிறிஸ்தவர்களையும் சாத்தான்களுடைய பிள்ளைகள்னு சொல்லி அவர்தான் பேசுறாரு அப்படி சாத்தான்களுடைய பிள்ளைகள்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த மக்களை எப்படி அவர் ஆதரிப்பாங்க யோசிப்பாரு இறை தூதரே வந்தாலும் உங்களை திருத்த முடியாதுங்கிற மாதிரி பேசுறாரு தேர்தல் அரசியலுக்கும் எதுக்கு இறை தூதருடைய வழிகாட்டல நீங்க வந்து சமப்படுத்தி பாக்குறீங்க அந்த மக்களுக்கோ ஒருமா வராதா உங்களுடைய பேச்சுகள் உங்களுடைய கைத்தட்டலுக்காக நீங்கள் பேசக்கூடிய அந்த உரையாடல்கள் எல்லாமே உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்துகிறது கோபத்தை ஏற்படுத்துகிறது ஒரு சிறந்த அரசியல் தலைமையாக அவனை மிக இயற்கை உள்ள இந்த நிலையில் இருக்கும் போது ஏன் ஓட்டு போட சொல்லி வருத்தப்படுறது வந்து உங்கள்ட்ட தான் அந்த குறைகள் இருக்கு நீங்க தான் காலப்போக்கில் அதை சரி செய்யணும் நீங்க சரி செய்தால் மக்கள் அதை பரிசீலிப்பாரு இந்த முஸ்லீம்களால் சிறுபான்மை பாதுகாவலர் திமுக அரசு சொன்னால் கூட இந்த கோவை சிறைவாசிகள் விடுதலை இருக்குது மூணு புள்ளி அஞ்சு சிறை இடஒதுக்கீடு அதிகப்படுத்துறது இப்போ சமீபத்தில் கோயம்புத்தூரில் மாட்டுக்கறி பிரச்சனை தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக பிரச்சாரங்கள் வன்முறையை பாதுகாங்க நாங்க திமுக தான் எங்களுடைய சிறுபான்மையுறையை சொன்னோம்மா திமுகவை நாங்கள் நம்புகிறோம் திமுக சிறுபான்மை மக்களை நம்புகிறது இதுதான் புரிதல் புரிதல இன்னொன்று இந்த திராவிட மாடல் அரசில் முஸ்லீம்களுக்கு எதிராக எங்க வன்முறை நடந்திருக்கு நீ வன்முறைங்கிற வார்த்தையை பயன்படுத்திங்க திருவெருங்கி எங்க நடந்திருக்கு குஜராத்ல வந்து வாட்டுக்கறிக்கு அடிக்கிறாங்களா முஸ்லீம்கள் அந்த மாதிரி தமிழ்நாட்டில் அடிக்கிறாங்களா உத்தரப்பிரதேசத்தில் கும்பல் படுகொலை மூலமாக கொலை செய்கிறாங்களா முஸ்லீமில் அது மாதிரி இங்க வந்து தமிழ்நாட்டில் கொலை செய்கிறாங்களா பீஃப் கடை பிரச்சனை வந்து கோயம்புத்தூர்ல உடனடியாக அதிக நடவடிக்கை எடுத்தாங்களா இல்லையா ஏன் இல்லாதவங்க நீங்களே வந்து கருத்தை உருவாக்குறீங்க மூணு புள்ளி அஞ்சு சவித இடஒதுக்கீடு உயர்த்தலன்னு சொல்லி எல்லாருடைய கோரிக்கை மூணு புள்ளி அஞ்சு சவித இடஒதுக்கீடு தந்தது இவர்கள் தான் உயர்த்துவாங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கு இன்னொரு விஷயம் வந்து கோவை சிறைவாசி விஷயத்துல அதிமுக ஆட்சியில் சில முன்முயற்சிகள் எடுத்தாங்க ஆனால் முழுமையான நடவடிக்கைகள் வந்து இந்த ஆட்சியில் தான் எடுக்கப்பட்டிருக்கு அவங்க அவ்வளவு பேர் வந்து சிறை விழுப்புரம் வந்திருக்காங்களா இல்லையா ஒன்றன்பின் ஒன்றை ஒன்றாக அவருடைய விடுதலை சாத்தியமாகிட்டு இருக்கா இல்லையா படிப்படையே தாங்க சில விஷயங்கள் செய்ய முடியும் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகள் சொல்லி சில நிர்பந்தங்கள் உண்டு நினைச்சதை எல்லாம் செஞ்சுக்க முடியுமா நான் கொடுக்கக்கூடிய எல்லா குறையும் அவரால் எந்த அரசாலும் செஞ்சிட முடியுமா படிப்படையே தான் செய்வாங்க அதற்காக உடனடியாக இவர்களை தூக்கி எரிஞ்சுட்டு இவர்களோட ஒரு மாற்று தேடிப்போங்க அப்படின்னு சொல்றது சிறுபான்மை மக்களை தற்கொலை பாதையின் பக்கம் அடித்து செல்வது சமபம் சிறுபான்மை மக்களுக்கு ரொம்ப நுட்பம் அவங்க மாதிரிலாம் இல்லைங்க குடியுரிமை கருப்பு சட்டத்துக்கு முன்னாடியும் நிலைமை வேணும் சிஏஏ சட்டம் வந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து அரசியல் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க அதனால சிறுபான்மை மக்களுக்கு யார் நம்முடைய நண்பர்கள் யாரால் நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும் என்று எல்லா உண்மையிலும் தெரியும் அதற்காக மற்ற கட்சியினர் அவர்கள் எதிரிகளாக்குறது இல்லை தவறானவர்களாக்குறது இல்லை இவர்களை விட அதாவது குறிப்பிட்ட ஒரு கட்சி இருக்கு இவங்கள்ட கை துப்பாக்கி தான் இருக்கிறவங்க பாதுகாப்பானவர்களாக இன்னொரு பெரிய கட்சி இருக்குது அந்த கட்சியில் இயந்திர துப்பாக்கி இருக்கு நமக்கு பாதுகாப்பு கை துப்பாக்கி வச்சிருக்கிறவரா இயந்திர துப்பாக்கி நான் பார்க்குறாங்க

ஒப்பீட்டளவில் சமூக நீதிக்காக தமிழர்களுடைய மேம்பாட்டுக்காக தமிழ்நாட்டுடைய நலன்களுக்காக அடிப்படை வழித்தடங்களை ஏற்படுத்தியார் அவர்கள் தான் பெரியார் அவர்களை நிராகரித்து விட்டு தமிழ்நாட்டில் யாராலும் அரசியல் செய்ய முடியாது தான் உண்மை தேசிய அளவில் காந்தியடிகளை சிறுமைப்படுத்த நினைக்கிறாங்க காந்தியடிகளை பொதுமக்களுடைய மனங்களிலிருந்து மறைக்க நினைக்கிறார்கள் தமிழக அளவில் அதே போன்று தந்தை பெரியாரை சிறுமைப்படுத்த நினைக்கிறார்கள் பொதுமக்கள் இருந்து அவரை அகற்ற அப்புறப்படுத்த நிற்கிறார்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் தேசிய அளவில் இந்த காந்தியடிகள் முழு காலத்திலும் மக்களுடைய மனங்களில் இருந்து மாற்றி அமைக்க முடியாது அழிக்க முடியாது அதே போல் தான் தமிழ்நாட்டில் அந்த பெரியார் அவருடைய அந்த சமூக நீதி பார்வைகளை அடுத்தமான தாக்கங்களை நிச்சயமாக யாராலும் மறைக்கவே முடியாது பெரியார் நீங்கள் சிறுமைப்படுத்தலாம் நீங்கள் சிறுமைப்படுத்த சிறுமைப்படுத்த பெரியாரை பற்றி அதிகமான முறையில் வாத பிரதிவாதங்கள் உருவாகி ஆய்வுகள் நடக்குது அதிகமான இளைஞர்கள் புதிய தலைமுறைகள் பெரியாருடைய கருத்துக்களை போய் பார்க்கக்கூடிய சூழல் ஏற்படுது பெரியாரை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவதற்கு இத்தகைய விமர்சனம் உதவுகிறது என்பதுதான் உண்மை ஆனால் அவர் சொல்லாதத சொன்னதாக அவதரவு பெற போது நாகரிகம் அல்ல நியாயமல்ல சீமான் யாரையும் திருப்திப்படுத்த இத்தகைய விலையை செய்து கொடுக்கிறார் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் விசாரிக்க ஒரு சிறப்பு நீதிமன்றங்கள் அமைக்கப்பட்டு தமிழகம் ஏற்கனவே பல சட்டங்கள் எல்லாமே போயிட்டு இருக்கு இப்போ இந்த பல்கலைக்கழக பிரச்சனைக்கு அப்புறம் அதிகமாக தெரிவிக்கப்படுது கருத்து தெரிவிக்கப்படுது குற்றச்சாட்டு வைக்கப்படுது இப்போ இருக்கக்கூடிய சட்டங்கள் வந்து கடுமையாக கட்டுதான் நாம் பண்ணி கோரிக்கையாக இருக்குது எப்படி இருக்கு அதாவது அந்த பல்கலைக்கழகத்தில் அந்த மாணவிக்கு ஏற்படுத்தப்பட்ட பங்கம் என்பது எந்த விதத்திலும் நியாயப்படுத்த முடியாத கடுமையாக கண்டிக்கிட்டு இருக்குது நம் குடும்பத்தை சேர்ந்த ஒரு பொண்ணுக்கு நடஞ்சினால் உணவுமா அப்படி தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம் ஆனால் இந்த ஒன்றை மையமாக வைத்து என்னவோ தமிழ்நாடு முழுக்கவே அது ஒரே சம்பவம் நடந்தது போல சித்தரிப்பது வந்து நியாயம் இன்னொன்று ஒரு பெண்ணுக்கு நடந்த ஒரு அநீதியை நீதிமன்றம் அழகாக சுட்டிக்காட்டியிருக்கிறது அதை தடுக்க வேண்டும் இனிமேல் நடைபெறாமல் அவற்றை முடக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அணுகாமல் இதை எப்படி அரசியல் பயப்படுத்தி எப்படி அரசியல் ஆதாயம் பெறுவது என்ற நோக்கிலே செயல்படுவது தவறு என்று நீதிமன்றம் சுட்டிக்காட்டியிருக்கிறார் அப்படிதான் பார்த்துக்கணும் இது எந்த ஆட்சி எந்த எதிர்கட்சிதான் சொல்லணும் பொதுவாக நான் சொல்லக்கூடிய ஒரு கருத்து ஏன்னா பெண் என்பது ஒரு கண்ணியத்திற்குரிய ஒரு இடத்தை வைத்து பார்க்க வேண்டிய ஒரு உயிர் அப்படிப்பட்டவர்களுக்கு வந்து எதிராக நடக்கக்கூடிய நடவடிக்கைகளை ஒடுக்குவதற்காக சட்டங்களை கடுமைப்படுத்துவது தண்டனைகளை அதிகப்படுத்துவது என்பது தவறே இல்லை அது மிகச் சரியானது என்று நான் வரவேற்கின்றேன் இன்னும் அதிகபட்சமான நடவடிக்கைகளை எடுத்தாலும் மனிதநிலைய ஜனநாயக அதை வரவேற்கும் காரணம் என்னவென்று சொன்னால் பெண்களுடைய பாதுகாப்பில் தான் சமூகத்துடைய நாகரிகம் அடைமுகிறது

இன்னொன்று இந்த இலவசங்களே வேணாம் அப்படின்னு சொல்லுவோம் எல்லா இலவசங்களையும் சொல்லிட முடியாது உங்கள் போன்ற ஒரு தமிழர்கள் பெரும் மகிழ்ச்சியோடு கொண்டாடக்கூடிய நிகழ்வுகளில் இப்படிப்பட்ட அன்பளிப்புகள் அவருடைய படத்தில் இருந்தாலும் அது அவர்களுக்கு போகுது அப்படிப்பட்ட அன்பளிப்புகள் அவருக்கு கொடுப்பதற்கு அந்த மக்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள் எனவே தேர்தலுக்கான அறிவிப்புகள் என்பது வேறு பண்டிகைகளின் போது அரசாங்கம் கொடுக்கக்கூடிய அன்பளிப்புகள் என்பது வேறு இது ரெண்டையும் குழப்பிக்கொள்ள திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் நீட் தேர்வு நான் முக்கியமாக நீக்கிடுவோம் குறித்தும் அது நிறைவேற்ற எத்தனை காலங்கள்தான் மக்களை யாம அந்த பாடலுடைய கோட் பண்ணி சமூக விட்டுகளை தொடர்ந்து திமுக நேரடியாக விமர்சனம் செஞ்சிருவாருக்கு வரலாம் எந்த துறையை சேர்ந்தவரும் வரலாம் வேறு விஷயம் ஆனா திமுக ஆளுங்க யாருக்கு திமுகவை எதிர்த்தால்தான் அவரால் இனி அரசியல் செய்ய முடியும் இதுதான் யதார்த்தமான உண்டு அப்போ திமுக என்ன சொன்னிச்சு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்ன தமிழ்நாடு ஆக்குன்னு சொல்லலை தமிழ்நாடு ஆட்சியில் இருந்து கோரிக்கையை வலுப்படுத்துவோம் மத்தியில் அவரை சுட்டிக்காட்டி காட்டி அதான் ஆனால் மத்தியில் அவர் எதிர்பார்த்தது போல ஆட்சி அமையலை அதனால் அவர்கள் நினைத்தது நடக்கட்சி ஆனால் தமிழ்நாட்டில் பொதுவாக ஏற்படுத்த ஏற்படுத்தப்பட்ட நீட் எதிர்ப்பு போராட்டக் கருத்துகள் மகாராஷ்டிரா கர்நாடகா ராஜஸ்தான் போன்ற பிற மாநிலங்களையும் எதிரொலித்து அது நாடு தருவிய கோரிக்கையாக மாறுகிறதா இல்லையா இந்த கோரிக்கை நாடு தருவிய கோரிக்கையாக மாறுகின்ற பொழுது எதிர்காலத்தில் சாத்தியமாகும் என்ன அவங்க எதிர்பார்த்து உடனே நடக்காமல் போயிடுச்சு அது நமக்கு ஒரு வருத்தம் தான் அதுக்கு ஆட்சி அமையல சார் திமுக எந்த இடத்துல காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் நீட்டை ஒழிப்பு போகல நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட்டை ஒழிப்பு ரகசியம் எங்களுக்கு தெரியும் தாங்க அது என்ன ரகசியம் தான் எல்லாரும் கேட்குறேன் இல்லை அதாவது என்னன்னு சொன்னோம்னா

நானும் அந்த கருத்துக்களை வந்து கேட்டறிஞ்சு தான் வர்றேன் இது சரியா தவறா இந்த அதிகபட்சமா அல்லது நியாயமற்றதா அல்லது நியாயம் உள்ளதா என்று வாதப்பிரதிவாதம் நான் முடிகிறது பொறுமையாக இன்னொரு முறை உங்களுக்கு கேள்விக்கு நான் பதிலளிக்கிறேன் எடுத்துக்கோட்டோ ஒன்று ஆனா இப்ப சந்தைகளை அங்கிருந்து அது மட்டும் இல்லாம கஞ்சா போதை அதிகமான அதிகம் குற்ற சம்பவங்கள் நடக்குது இதை நீங்க ரெண்டு கேள்வி டாஸ்மாக் கடைகள் அதிகரிக்கப்படுவதோ அல்லது அதனுடைய விற்பனை வருவாய் உயர்த்தப்படுவதற்கான நடவடிக்கை ஈடுபடுவதோ நாங்கள் முழுமையாக ஏற்படவில்லை நூறு சதவீத பூர்ண உதவிவிலக்கை நாங்கள் வலியுறுத்துகின்றோம் அது உடனடியாக சாத்தியமில்லை என்று சொன்னால் படிப்படியாக அதனுடைய எண்ணிக்கைகளை கடைகளுடைய எண்ணிக்கைகளை குறிக்க வேண்டும் நேரங்களுடைய

ஜல்லிக்கட்டு போராட்டம் மிகுந்த எழுச்சியோடு சென்னை மெரினாவில் நடைபெற்றதோ அதன் பிறகுதான் தமிழ்நாட்டுடைய நகரங்களில் தொடங்கி இப்போது கிராமங்கள் வரை உதவி இருக்கிறது கஞ்சா அபின் போன்ற பொருள் இதற்கு பின்னால் ஒரு மாபெரும் சதி இருப்பதாக கருதுகின்றோம் பஞ்சாபில் அங்கு பஞ்சாபில் இருந்த ஒரு மாநில அளவிலான விழிப்புணர்ச்சியை முடக்குவதற்கு திட்டமிட்டு அங்கு கஞ்சா போதை அப்படின் போன்ற பொருள்கள் பரவ செய்யப்பட்டு அந்த இளைஞர்கள் மிகப்பெரிய ஒரு மூளைத்திறன் இழப்புக்கு ஆளானார்கள் இது உண்மை பஞ்சாபுக்கு சென்ற பல பத்திரிகை நண்பர்கள் அரசியல் இடம் சொன்ன செய்து ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு பிறகு தமிழ்நாட்டு இளைஞர்களையும் மாணவர்களையும் மதிமையை செய்ய வேண்டிய உள்நோக்கத்தோடு ஒரு மிகப்பெரிய சதியின் பின்னணியில்தான் இவை பரப்பப்படுவதாக நான் கருதுகின்றேன் இது ஏதோ இது வந்து ஜல்லிக்கட்டுலேன்னு சொல்கிறேன்

அப்புறம் நீங்களே ஆதாரம் கேட்பீங்க ஆதாரம் சொன்னால் எங்களுக்கு சங்கடம் சந்தேகிக்கின்றோம் தீவிரவாதிகள் பண்றாங்களா இல்ல அரசு சார் ஒரு மாபெரும் சதி இருக்கு சார் இதை வந்து அரசு தான் கண்டறியும் மூளைக்கு மூளை வந்து இன்னைக்கு கஞ்சாவ அப்படின்னு வந்து புழங்குகின்ற போது இளைஞர்களுடைய மனித வளம் மாணவருடைய எதிர்காலம் பாதி பாதிக்கப்படுகிறது இதை வந்து நம்ம அரசியலா பார்க்க வேண்டியது இது உங்கள் வீட்டு பிள்ளை என் வீட்டு பிள்ளை நம் வீட்டு பிள்ளை எல்லாரும் பாதிக்கப்படுறாங்க நாம் எல்லாரும் எல்லா துறையும் அரசியல் துறைகள் பத்திரிகை துறையினர் மாணவர்கள் அமைப்புகள் இளைஞர் அமைப்புகள் சமூக ஆகி எல்லாரும் சேர்ந்து செய்யக்கூடிய உங்கு எதிர்கால தமிழ்நாட்டை பாதுகாக்கிறேன்னா இந்த விஷயத்தில் நாம் ரொம்ப கூடுதலாக கவனம் செலுத்தணும் இந்த பிரஸ் மீட் வாயிலாக நான் பெற்றோர்களுக்கு என்ன சொல்கிறேன்னு சொன்னால் உங்களுடைய பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போயிட்டு வீட்டுக்கு வந்த பிறகு பள்ளிக்கூட பைகளை சோதிங்க வாட்ஸ்அப்பை வந்து சோதிங்க ஏன்னு சொன்னோம்னா அந்த பிள்ளைகளுக்கு மத்தியில் தவறான ஒரு உறுதி இத்தகைய விலகை செய்து கூடாது இந்த கடமையை வீட்டிலிருந்து நாம் செய்ய வேண்டும் அதே போன்ற ஆசிரியர்களும் அதை செய்ய வேண்டும் இது உங்களுடைய விண்ணப்பம் தேங்க்யூ என்ற ஒரு சகோதரி திருச்சியை சேர்ந்தவங்க திருச்சி அருகே வந்து புரிவலம் என்ற சிறிய கிராமத்தில் வந்து ஒரு ஏழ்மையான பின்னணி பிறந்த சகோதரி வந்து அவர்கள் அவங்க வந்து இந்த ரோல் பால் விளையாட்டில் வந்து இந்திய அணியின் சார்பில் பங்கேற்று சாம்பியன் பற்றி பெற்றிருக்காங்க இருக்காங்க தங்கப்பதக்கம் பெற்றிருக்காங்க தமிழ்நாடு அரசு அப்படியா பெண் திறப்பில் வந்து சிவ ஆனந்தரப்பில் வந்து சந்திரசேகர் இந்த இருவருக்கும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அவருடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு ஊங்க தொகை தலாமலுடையை வழங்க வேண்டும் என்று மனிதனே நிராய்க்கு சாதத்தில் ஓகே சார் சார்